Shiva media நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த மார்ச் மாதம் முதல் வாரத்திலேயே தமிழ்நாட்டில் 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான தேர்வு தொடங்கிட்டது. இப்போ 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான தேர்வு நடந்துகிட்டு இருக்குது. ஒவ்வொரு ஆண்டும் தேர்வு தொடங்குறதுக்கு முன்பாகவே செய்தித்தாள்களையும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளையும் ஒரு செய்தி பரபரப்பாக வந்துகிட்டு இருக்கும். தேர்வுகளை கண்காணிக்கிறதுக்காக எவ்வளவு ஆசிரியர்கள் பறக்கும் படை அமைக்கப்பட்டிருக்குது, இவங்க எங்கெங்கெல்லாம் தேர்வு கூடத்தை கண்காணிப்பாங்க, பிட் அடிக்கிற மாணவர்களுக்கோ அல்லது பார்த்து எழுதுகிற மாணவர்களுக்கோ அடுத்த 3 ஆண்டுகள் 5 ஆண்டுகள் தேர்வு எழுத முடியாது, மாணவர்கள் ஒழுக்கமாக தேர்வு எழுதணும் அப்படிங்கிற அந்த கட்டுப்பாடுகளை பற்றியெல்லாம் செய்தி வரும். அதே மாதிரி தேர்வு தொடங்கினதுக்கு பிறகு அடுத்த ஒரு சில நாட்களில் பார்த்தீங்கன்னா இந்த மாவட்டத்தில் இந்த ஊரில் இத்தனை மாணவர்கள் பார்த்து எழுதுனவங்க தேர்வு கூடத்திலிருந்து வெளியேற்றப்பட்டார்கள், இவ்வளோ மாணவர்கள் பிட்டு எடுத்துகிட்டு போய் அவங்க எல்லாமே தேர்வு எழுத முடியாமல் வெளியே அனுப்பப்பட்டாங்க, பறக்கும் படையோட மாணவர்களை பிடிச்சது அப்படிங்கிற செய்திகள் தொடர்ந்து செய்தித்தாள்களில் வரும். ஆனால் கடந்த ஆண்டும் இந்த ஆண்டும் முழுமையாக இந்த செய்திகள் எதுவுமே வரல. இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் எந்த ஒரு பள்ளியில் +2 மாணவனும் தேர்வு எழுதின போது காப்பி அடித்ததாக வெளியேற்றப்படவில்லை, பார்த்து எழுதினதாக ஆசிரியர்களால் அந்த மாணவர்கள் வெளியேற்றப்பட்டதாக செய்திகள் எங்கேயும் இல்லை. இந்த ஆண்டு +2 தேர்வு எழுதியிருக்கிற ஒரு 15 லட்சம் மாணவர்களில் யாருமே பிட்டடிக்கலை, யாருமே பார்த்து எழுதலை அப்படிங்கிற அளவுக்கு தமிழ்நாட்டினுடைய கல்வித்தரம் மேம்பட்டுருச்சு. மாணவர்கள் அவ்வளவு பேருமே ஒழுக்கமானவர்களாக மாறிட்டாங்க. அரசு இப்படி ஒரு கட்டமைப்பை உருவாக்கிட்டது, இது பாராட்டுதலுக்குரியது அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா அது முட்டாள்தனம், அது தவறு. முழுக்க முழுக்க மாணவர்கள் பிட்டு எழுதுறத பார்த்து எழுதுறத அரசே ஊக்கப்படுத்துதுங்கிற அளவுக்கு தான் இன்றைய தமிழ்நாடு அரசின் கல்வித்துறை செயல்பட்டு இருக்கு. ஊடகங்களும் சமூக ஊடகங்களும் பெருகிவிட்ட இந்த காலத்தில் அரசினுடைய ஒவ்வொரு துறையும் அல்லது தனியார் நிறுவனங்கள் சார்ந்திருக்கிற எல்லா துறைகளுமே நாங்கள் ரொம்ப மேம்பட்ட நிலையில் இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி காட்டிக்கிறதுக்காக, உண்மையிலேயே மேம்பட்டு இருக்காங்களா அப்படின்னா அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது, இன்னும் மோசமாயிட்டு தான் போயிட்டுருக்கு. ஆனால் மேம்பட்டு இருக்கிறதா காட்டிக்கிறதுக்காக சில பொய்யான புள்ளி விவரங்களையும் சில தளர்வுகளையும் அதை கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில் இந்த ஆண்டு தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறை மிக மிக தாராளமான தளர்வுகளை மாணவர்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதன் விளைவாகத்தான் இந்த ஆண்டு தேர்வு எழுதின எந்த மாணவரும் வெளியேற்றப்படவில்லை. அடுத்த 3 ஆண்டுகளுக்கு தேர்வு எழுதுவதற்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற மாதிரி எந்த செய்தியும் கிடையாது. ஏற்கனவே கடந்த காலங்களில் ஒரு மாணவர் பார்த்து தேர்வு எழுதினாவோ அல்லது பிட் அடிச்சாவோ அவங்களை வந்து 3 வருடத்திலிருந்து 5 வருடம் வரை முழுமையாக தேர்வு எழுத முடியாமல் செய்வதற்கான வழிவகைகள் இருந்தது. இப்போ தமிழ்நாடு அரசு அதை முழுமையாக எடுத்துருச்சு.
எந்த மாணவன் ஒருவன் பார்த்து தேர்வு எழுதினாலும் அல்லது பிட்டடிச்சாலோ அவங்கள அந்த தேர்வு கூடத்திலிருந்து வெளியேற்ற மட்டும்தான் முடியுமா இருக்கும் தவிர மறுநாள் தேர்வுக்கு அவங்க தாராளமாக வந்துடலாம். இந்த தேர்வு மட்டுமே எழுத முடியாது அப்படிங்கிற அமைப்பில் தான் இப்போ நடைமுறையை கொண்டு வந்திருக்காங்க. இதையும் கூட ஆசிரியர்கள் கண்டுக்காமல் இருக்கணுங்கிற அளவுக்கு இந்த ஆண்டு நடைமுறை ரொம்ப மாறிட்டுது. ஏன்னா ஒவ்வொரு கல்வியாண்டிலும் முதல் மாவட்டம், இரண்டாவது மாவட்டம், மூன்றாவது மாவட்டம், இந்த மாவட்டத்தில் இருக்கிறவங்க 97% மாணவர்கள் வெற்றி, 100% மாணவர்கள் வெற்றி அப்படின்னு வரும்போது பின்னால் இருக்கக்கூடிய ஒரு சில மாவட்டங்கள் 48, 50, 55, 60ங்கிற விழுக்காடுகள் அளவுக்கு ரொம்ப பின்தங்கிய நிலையில் இருக்கு. இந்த மாவட்டத்தில் இருக்கிற உயர்கல்வித்துறை அதிகாரிகளுக்கும் கல்வித்துறை அதிகாரிகளுக்கும் அரசின் சார்பாக பல நெருக்குதல் கொடுக்கப்படுது. ஏன் உங்கள் மாவட்டம் பின்தங்கி போயிட்டுது, அதுக்கான கட்டமைப்பு ஏற்படுத்துங்க அப்படின்னு. அதுக்கான கட்டமைப்பு அப்படிங்கிறது ஆரம்ப கல்வியிலிருந்து வரணும். 1ஆம் வகுப்புலேருந்து 11ஆம் வகுப்பு வரைக்கும் அந்த கட்டமைப்பு இருந்தால் மட்டும்தான் 12ஆம் வகுப்பு தேர்வில் அதிகப்படியான மதிப்பெண்களை பெறுவதற்கு மாணவர்களுக்கு சாத்தியமாகும். ஆனால் தமிழ்நாடு அரசினுடைய கல்வி திட்டத்தில் 9ஆம் வகுப்பு வரைக்கும் ஆல் பாஸ், எந்த சூழ்நிலையிலையும் அவங்களை ஃபெயில் ஆக்கக்கூடாது அப்படிங்கிற அந்த திட்டத்தில் வந்ததுனால பெரும்பாலான மாணவர்கள் படிக்காமலேயே நம்ம பாஸ் ஆயிடலாம் அப்படிங்கிற மனநிலைக்கு வந்துடுறாங்க. அந்த அடிப்படையில் கிட்டத்தட்ட ஒரு 50 விழுக்காடு மாணவர்கள் கரை தேண்டி வந்ததுக்கு பிறகு இந்த 12ஆம் வகுப்பு தேர்வில் பிட் எழுதக்கூடாது, காப்பி அடிக்கக்கூடாது அப்படிங்கிற இந்த சிஸ்டம் வந்ததுனால அவங்களால முழுமையாக தேர்வு எழுத முடியல. அப்போ கல்வி விகிதம் குறைய ஆரம்பிக்குது. இதை அந்த பள்ளியினுடைய தலைமை ஆசிரியரும் அனுமதிக்கிறார். ஏன்னா தாம் பணியாற்றக்கூடிய இந்த பள்ளியில் மாணவர்களுடைய தேர்ச்சி விகிதம் குறைவாக இருக்குன்னா தனக்கு கெட்ட பேர், தனக்கு தேவையில்லாத நெருக்கல் வருவதனால கீழே வேலை செய்யக்கூடிய ஆசிரியர்களை கண்டுக்காமல் விட்டுருங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இன்னும் பல தனியார் பள்ளிகளில் அந்த பள்ளியில் படிக்கக்கூடிய பலவீனமான மாணவர்கள், ஏன்னா 100 மாணவர்கள் இருந்தாங்கன்னா 100 பேரும் ஒரே மாதிரி திறமையாக இருக்க முடியாது. நிச்சயமாக ஒரு 30-40% மாணவர்கள் அவங்க படிச்சிருக்கிற படிப்பும் குறைவான திறமை உள்ளவங்களாக தான் இருப்பாங்க. அவங்களை எப்படியாவது பாஸ் பண்ண வைக்கணும் அப்படிங்கிறதுக்கான முயற்சியில் அவங்களே பிட்டு தயாரித்து கொடுத்து எழுத சொல்லக்கூடிய அந்த சூழலும் நடந்துட்டு இருக்குது. இது எல்லாமே இந்த ஆண்டு பல இடங்களில் அரங்கேறி இருக்கு. எந்த இடத்துலையுமே மாணவர்கள் காப்பி அடித்ததாக அல்லது பிட்டு எடுத்துட்டு போனதாக எந்த செய்தியும் வராதனுடைய காரணம் இதுதான். ஆசிரியர்கள் ஒத்துழைக்காமல் போகும் பட்சத்தில், அதாவது தனியார் பள்ளியும் அல்லது அரசு பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர்கள் வேண்டுகோளுக்கு மீறி மாணவர்கள் பார்த்து எழுதக்கூடாது, பிட்டு எழுதக்கூடாது அப்படிங்கிற ஒரு சூழல் வந்துன்னா அவங்கள சிக்க வைக்கிறதுக்கு வெவ்வேறு விதமான ஆயுதங்களை பயன்படுத்துகிறாங்க. அப்படி ஒரு ஆயுதம் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு பள்ளியில் நடந்திருக்கு. அதாவது கடந்த மாதம் 17ஆம் தேதி அன்னைக்கு பயாலஜி தேர்வு நடந்துட்டு இருக்கு. அந்த தேர்வு கூடத்துக்கு கிருஷ்ணகிரி பக்கத்தில் இருக்கிற ஒரு பள்ளிக்கு பொறுப்பாசிரியராக போன வேப்பனப்பள்ளி பள்ளியினுடைய ஒரு ஆசிரியர் கண்காணிப்பாளராக போகிறாரு. வகுப்பறையில் 2 தனியார் பள்ளி மாணவிகளும் ஒரு அரசு பள்ளி மாணவ மாணவிகளும் தேர்வு எழுதிட்டு இருக்காங்க. அந்த தேர்வு கூடத்தில் பார்த்து எழுதின ஒரு மாணவியை தவறு அப்படின்னு சொன்ன காரணத்தினால் அந்த தனியார் பள்ளி மாணவி தான் படிக்கின்ற பள்ளியினுடைய ஆசிரியர்கிட்ட சொன்னதை தொடர்ந்து அவர் பர்கூர் காவல் நிலையத்தில் ஆசிரியர் மீது ஒரு போக்சோ வழக்கு கொடுக்குறாரு. அந்த போக்சோ வழக்கில் ஆசிரியர் கைது செய்யப்பட்டு இரவு 1 மணிக்கெல்லாம் சிறைக்கு கொண்டு போகப்படக்கூடிய ஒரு சூழல் உருவாயிருக்கு. பார்த்து எழுதக்கூடாதுன்னு சொன்ன ஒரு காரணத்துக்காகவே ஆசிரியர் தண்டிக்கப்பட்டிருக்கிறது. மிகப்பெரிய அளவிலான உணர்வலைகளை தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற நேர்மையாக பணியாற்றக்கூடிய ஆசிரியர்கள் மத்தியில் ஏற்படுத்தியிருக்குது. இதை பற்றி பலரும் வேதனைப்படுறாங்க. அந்த தனியார் பள்ளி மாணவி கொடுத்திருக்கிற புகாரில் அந்த ஆசிரியர் தன்னுடைய தேர்வுத்தாளை பார்க்க வந்தார். தேர்வுத்தாளை கையில் எடுக்கிற மாதிரியும் திருப்பி வைக்கிற மாதிரியுமான அந்த நடவடிக்கைகளை செஞ்சுக்கிட்டு என்னுடைய மீது கை, இதை பற்றி நான் என்னுடைய ஆசிரியர்கிட்ட சொன்னேன். இதே நேரத்தில் என் பள்ளியில் படிக்கக்கூடிய இன்னொரு மாணவி அதற்கு முந்தைய கணக்கு தேர்வின் போது ஆசிரியர் இதே மாதிரி என்கிட்ட நடந்துக்கிட்டாரு அப்படின்னு சொன்னாங்க. இந்த அடிப்படையில் இதை பற்றி நாங்கள் முதல்வர்கிட்ட தெரிவித்தோம். முதல்வர் உடனடியாக காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துருக்காரு அப்படிங்கிற மாதிரி அந்த புகாரில் சொல்லியிருக்காங்க. இதை பற்றி அந்த தேர்வு கூடத்திலேயே தேர்வு எழுதின இன்னொரு அரசு பள்ளி மாணவனை நான் சந்தித்து பேசினேன். அந்த மாணவன் சொல்கிறது என்னன்னா, காலையில் தேர்வு தொடங்குறதுக்கு முன்னால் அந்த ஆசிரியர் அங்கே வந்தார். அன்றைக்கி தான் நாங்கள் அவங்கள முதல் முறையாக பார்த்தோம். வந்த உடனே எல்லாரும் இயற்கை வழிபாடு நடத்தி உங்களுடைய தேர்வு சிறப்பாக அமையணும்னு வேண்டிக்கிங்க அப்படின்னு சொன்னார். அது மாதிரி ஒரு ப்ரேயர் நடந்தது. அதுக்கு பிறகு தேர்வு கூடத்தினுடைய விதிமுறைகள் என்ன அப்படிங்கிறத பற்றி சொன்னார். அதுக்கப்புறம் பெல் அடித்த உடனே எல்லாருக்கும் வினாத்தாளை கொடுத்தாரு. கொடுத்து ஒவ்வொருத்தரும் எழுதுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வேலையை மட்டும்தான் பார்த்துட்டு இருந்தார். கிட்டத்தட்ட ஒரு 3/4 மணி நேரத்துக்கு பிறகு இந்த மாணவியும் எங்களுடைய பள்ளியில் அரசு பள்ளியில் படித்த மாணவி தான் 10ஆம் வகுப்பில் தவறியதால் மீண்டும் இம்ப்ரூவ்மெண்ட் எழுதி அதுக்கு பிறகு அரசு பள்ளியில் சேர்றதுக்கு நேரம் இல்லாத காரணத்தினால எங்கள் ஊருக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு தனியார் பள்ளியில் அந்த மாணவி சேர்ந்து படிச்சுட்டு இருக்காங்க. அந்த மாணவி படிப்பில் பலவீனமானவங்க தான். இந்த மாணவி அதே பக்கத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு தனியார் பள்ளி மாணவி அவங்களுக்கு முன்னால் உட்காந்துருந்தாங்க. அந்த மாணவியிட்ட கேட்டு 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 எழுதிட்டு இருந்தது. இதை ஆசிரியர் கண்டிச்சாரு. ஒரு கட்டத்தில் அந்த இடத்துலயே நின்றுட்டாரு. அவங்க கேட்டு எழுத முடியாத அந்த முன்னால் இருக்கிற மாணவி சொல்ல முடியாத அளவுக்கு நின்றுட்டாரு. அதுக்கப்புறம் கொஞ்சம் அமைதியாக எழுதிட்டு இருந்தாங்க. மீண்டும் ஆசிரியர் வெவ்வேறு மாணவர்களை கண்காணிக்க போனாங்க. அப்போ அந்த மாணவி எழுதின, அதாவது முன்னால் இருந்த மாணவி எழுதின வினாத்தாளை வாங்கி இந்த மாணவி எழுத ஆரம்பித்தாங்க. இதுக்கப்புறம் ஆசிரியர் மீண்டும் அந்த இடத்துல வந்து நின்றுட்டு, இதெல்லாம் தப்பு, அரசு பள்ளியில் படிக்கிற மாணவர்களுக்கு எந்த விதமான அடிப்படை இல்லை, ஆசிரியர்கள் இல்லை, நேரம் இல்லை, பொருளாதார சூழல், இப்படி பல சிக்கல்கள் எல்லாம் அந்த படிக்கிற மாணவர்களோட நேர்மையாக தேர்வு எழுத விரும்புகிறாங்க. உங்களுக்கு எல்லா வசதி வாய்ப்புகளும் இருந்தும் வருடத்துக்கு பல லட்ச ரூபா செலவு பண்ணி தனியார் பள்ளியில் படிக்கிற நீங்கள் ஒழுங்காக படிச்சுட்டு வந்து தேர்வு எழுதுறீங்கன்னா இந்த மாணவர்கள் தான் பாதிக்கப்படுவாங்க. நீங்கள் பார்த்து எழுதி அதிக மதிப்பெண் வாங்கி பொறியியல், மருத்துவம் சார்ந்த துறைகள் எல்லாமே நீங்கள் பிடிச்சிருவீங்க. உண்மையிலேயே ஏழ்மையான நிலையிலிருந்து சிரமப்பட்டு படிக்கிற அரசு பள்ளி மாணவர்கள் அந்த இடத்துக்கு வர முடியாத போயிருது. தயவுசெய்து இனிமேல் அந்த மாதிரி பார்த்து எழுதாதீங்க, நீங்க காட்டாதம்மா அப்படின்னு சொன்னார். அதுக்கு பிறகும் ஒரு 10 நிமிஷம் அங்கே நின்றுட்டு மீண்டும் வகுப்பறையை கண்காணிக்க போயிட்டாரு. அதுக்கு பிறகு இந்த மாணவி, அதாவது அந்த முன்னால் உட்காந்துருந்த மாணவி, புகார் கொடுத்த மாணவிக்கு முன்னால் உட்காந்துருந்த மாணவி தான் எழுதின வினாத்தாளை பக்கத்து வரிசையில் இருக்கக்கூடிய இன்னொரு மாணவி, அவங்க அந்த பள்ளியில் படிக்கிற மாணவி, அந்த மாணவிகிட்ட கொடுக்க ஆரம்பித்தாங்க. அந்த மாணவி அதை வாங்கிட்டு பார்த்து எழுத ஆரம்பிச்ச பிறகு இந்த புகார் கொடுத்த மாணவிக்கும் பக்கத்தில் இருக்கிற இன்னொரு மாணவிக்கும் வினாத்தாளை காட்டி கொடுத்த அந்த மாணவியினுடைய வினாத்தாளை அவர் பிடிங்கிட்டாரு. பிடிங்கிட்டு உன்னை நான் தேர்வு எழுத அனுமதிக்க மாட்டேன், என்ன இப்படி பண்ணிட்டு இருக்க, இங்கே இருக்கிற எல்லா பசங்களும் உன்னை பார்த்து கெட்டு போயிடுவாங்க, ஏற்கனவே பின்னால் இருக்கிற பிள்ளை காட்டினேன் சொல்லி கொடுத்தேன், இப்போ பக்கத்தில் இருக்கிற பிள்ளைக்கு நீ எழுதி கொடுக்கணும், அது எப்படி தப்பு இல்லையா அப்படின்னு சொல்லி ஒரு 10 நிமிஷம் வச்சுருந்தாரு. அதுக்கு பிறகு அந்த பொண்ணு அமைதியாகவே உட்காந்துக்கிட்டு இருந்தது. சரி, இனிமேல் தொடர்ந்து எழுது, யாரும் இந்த மாதிரி செய்யக்கூடாது, எல்லாருக்கும் தான் எச்சரிக்கை அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாணவியிட்டையும் வினாத்தாளை கொடுத்து எழுதி சொல்லிட்டு அவர் தொடர்ந்து போயிட்டு இருந்தார். கிட்டத்தட்ட 3 மணி நேரம் அங்கே ஆசிரியர் இருந்த அளவில் எந்த விதமான பாலியல் அத்துமீறலோ அல்லது தவறான கண்ணோட்டத்தில் பார்த்ததோ எதுவுமே இல்லை. இன்னும் சொல்ல போனால் எப்படி நேர்மையாக ஒழுக்கமாக தேர்வு எழுதணும், தனியார் பள்ளி மாணவிகள் பார்த்து எழுத ஆரம்பிச்சாங்கன்னா அரசு பள்ளி மாணவர்களுடைய வாழ்க்கை பாதிக்கப்படும், அதை செய்யாதீங்க அப்படிங்கிற அந்த விஷயத்தை மட்டும் தான் சொன்னார். ஆனால் மாணவி முழுக்க முழுக்க பொய்யா தான் புகார் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத அந்த மாணவர் உறுதிப்படுத்துறாரு. இதை அதே பள்ளியில் படித்த வேறு சில மாணவர்களும் உறுதிப்படுத்துகிறாங்க. மாணவர்கள் ஒழுக்கமாகவும் நேர்மையாகவும் இருக்கணும் அப்படின்னு நினைச்ச ஒரு ஆசிரியர் இப்போ போக்சோ வழக்கில் கைதாகி உள்ளே போயிருக்காரு. இந்த வழக்கை விசாரித்த காவல்துறை அதிகாரிகள் சார்ந்த சிலர்கிட்ட நம்ம பேசும்போது இந்த மாணவி பொய்யாகத்தான் புகார் கொடுக்கப்பட்டிருக்காரு அப்படிங்கிறது அனுமானிக்க முடியுது. ஆசிரியர் ரொம்ப நேர்மையானவராக தான் இருந்திருக்காரு. வேப்பனப்பள்ளி பள்ளியில காலையில 7:30 மணிக்கெல்லாம் இந்த ஆசிரியர் பணிக்கு வந்துருவாரு. அதே மாதிரி பள்ளி முடிஞ்சதுக்கு பிறகு இரவு 8:30 மணி வரைக்கும் வேண்டுமானாலும் மாணவர்களுக்காக பள்ளிக்கூடத்தினுடைய வகுப்பறையிலேயே அவர் கிளாஸ் எடுக்கிறாரு. இன்னும் சில மாணவர்கள் வீட்டிலிருந்து எந்த நேரம் கூப்பிட்டு சந்தேகம் கேட்டாலும் அந்த சந்தேகத்தை சொல்லக்கூடிய அளவுக்கு நேர்மையானவராக நடந்திருக்காரு. ஒவ்வொரு மாதமும் 6000 ரூபாய் பணத்தை அவர் ஒதுக்கி வச்சு, தான் வாங்குற சம்பளத்தில் 6000 ரூபாயை ஒதுக்கி வச்சு மாணவ மாணவிகளுக்கு தேவையான நோட்டு புத்தகங்கள், ஸ்டேஷனரி பொருட்கள், மற்றபடி மாதிரி வினாத்தாள் பட்டியல் எல்லாமே வாங்கி கொடுத்து மாணவர்களுடைய முன்னேற்றத்திற்கு ரொம்ப சீரியஸாக சின்சியராக பாடுபட்டு இருக்கிற ஒரு ஆசிரியராக தான் தெரியுது. ஆனால் இந்த வழக்கில் மனசாட்சி மீறித்தான் நாங்கள் இந்த ஆசிரியர் மேலே வழக்கு பதிவு பண்ணியிருக்கோம். ஏன்னா போக்சோ சட்டத்தின் கீழே ஒரு மாணவி புகார் கொடுத்தாங்கன்னா அந்த புகாரை எந்த விதமான முகாந்திரம் இருக்கா இல்லையான்னு எதையுமே பார்க்காமையே வழக்கு பதிவு பண்ணி ஆசிரியரை அல்லது அந்த குற்றத்துக்குள்ளானவங்களை விசாரணை கொண்டு வந்துடணும் அப்படிங்கிறதான் விதிமுறை. விசாரணை கொண்டு வந்ததுக்கு பிறகும் நாம் இதில் ஒரு எல்லைக்கு மீறி செயல்பட முடியல. நேரடியாக மாணவி கொடுக்குற அந்த புகாரை மறு ஆய்வு பண்ணாமலே, குறுக்கு விசாரணை பண்ணாமலே நாங்கள் அப்படியே வழக்கு பதிவு பண்ணி நீதிமன்றத்துக்கு அனுப்ப வேண்டியதாக இருக்குது. இல்லை இதில் சிக்கல் இருக்குது, மாணவி கொடுக்கறது உண்மையானதாக இருக்கா இல்லையாங்கிறதை பற்றி விசாரணை செஞ்சுக்கிட்டு நம்ம ஏதாவது காலம் தாழ்த்தினாவோ அல்லது அதை ஒத்தி போடுறதுக்கான முயற்சிகளை நம்ம பண்ணி சரியான எவிடன்ஸ் கிடைக்கு அப்படிங்கிற மாதிரி பார்த்தோம்னா அடுத்தபடி நாங்கள் ஆக வேண்டிய ஒரு சூழல் வந்துடும். அதனால் ஒரு குழந்தை அப்படிங்கிற அந்த மாணவி என்ன புகார் கொடுத்தாலும் அந்த புகாரை அப்படியே எடுத்து வழக்கு பதிவு பண்ணி நாங்கள் ஆசிரியரை கைது பண்ணி நீதிமன்றத்துக்கு அனுப்பிடுறோம். அதுக்கப்புறம் எது சரி எது தவறுங்கிறத நீதிமன்றம் தான் முடிவெடுக்கணும். எங்களால் இதில் ஒரு எல்லைக்கு மேலே நாங்கள் செயல்பட முடியாது. இன்னும் சொல்ல போனால் எல்லையே கிடையாது. புகார் கொடுக்க அப்படியே நாங்கள் வழக்கு பதிவு பண்ணி அவங்க சொல்லக்கூடிய குற்றச்சாட்டை நேரடியாக ஏற்றுக்கிட்டு அந்த அடிப்படையில் நாங்கள் கைது பண்ணுறத தவிர வேறு வழி இல்லை. இது ஆசிரியர்களுக்கு ஒரு குறைந்தபட்ச பாதுகாப்பு வேணாங்கன்னா, ஒரு மாணவி தேர்வு எழுதும்போது பார்த்து எழுதினாவோ அல்லது விட்டு வச்சிருந்தாவோ அதை கைப்பற்றி அந்த நிகழ்வை அடுத்த 5 நிமிடத்துக்குள்ளாக தலைமை ஆசிரியர் மூலமாக பதிவு பண்ணால் மட்டும்தான் அவங்க அதிலிருந்து தப்பிக்க முடியும். அவங்க பதிவு பண்ணி இருக்கும் பட்சத்தில் மாணவி இந்த மாதிரி ஒரு புகார் கொடுத்தாங்கன்னா நாங்கள் ஆசிரியரை காப்பாற்றுறதுக்கு ஒரு குறைந்தபட்ச முயற்சி எடுக்கலாம். அந்த மாணவி பிட்டு எழுதியிருக்கு, ஆசிரியர் பிடிச்சி தலைமை ஆசிரியர் முன்னால் அதை பதிவு பண்ணியிருக்காரு, அல்லது அவங்க கைப்பற்றின பிட்டை எல்லாமே ஒப்படைச்சிருக்காரு அப்படிங்கிறதெல்லாம் இருந்தால் நாங்கள் ஆசிரியரை காப்பாற்ற முடியுமே தவிர, அப்படி இல்லைன்னா எந்த சூழ்நிலையிலையும் ஆசிரியரை காப்பாற்ற முடியாது. அவர் இந்த மாணவி பார்த்து எழுதுறதுக்கு துணையாக இருந்த இன்னொரு மாணவியினுடைய வினாத்தாள்களை வாங்கி வச்சது, பிறகு 10 நிமிஷத்துக்கு பிறகு கொடுத்தது, இது எதுவுமே ஆதாரப்பூர்வமாக இல்லை. அதனால அவர் தப்பு பண்ணியிருக்க மாட்டார் அப்படின்னு சொல்றதுக்கு எங்களுக்கு முகாந்திரமே இல்லாமல் போயிட்டுது. அந்த சூழலில் தான் அந்த ஆசிரியரை கைது பண்ணி சிறைக்கு அனுப்பியிருக்கோம் அப்படிங்கிறாங்க. இந்த சட்டம் உண்மையிலேயே நேர்மையாக பணியாற்றணுங்கிற எண்ணமுள்ள ஆசிரியர்களுக்கு எதிரானதாக இருக்கு, குற்ற நோக்கம் உள்ள மாணவர்களுக்கு சாதகமாக இருக்கு. இதை எப்படி அரசு கையாள போகுது? எதிர்காலத்தில் பீகார், ஒரிசா மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா பள்ளிக்கூடத்தினுடைய ஜன்னல்களையும் பெற்றோர்களும் ஆசிரியர்களும் விட்டு கொடுக்கணும் அப்படிங்கிற சூழல்லாம் இங்கே தேவையில்லை. அந்தந்த வகுப்பில் இருக்கிற ஆசிரியர்களே அதை நடைமுறைப்படுத்தி மாணவர்களை தேர்வு பண்ண வைக்க வேண்டிய ஒரு சூழல் நோக்கித்தான் தமிழ்நாடு அரசு இன்னைக்கு போயிட்டு இருக்கு. இன்னும் சொல்ல போனோம்னா பல மாவட்ட கல்வித்துறை அதிகாரிகள் தனியார் பள்ளிகளில் எவ்வளவு பலவீனமான மோசமான படிக்கவே தெரியாத மாணவர்களாக இருந்தாலும் நீங்கள் போட்டுக்கங்க, நாங்கள் அதுக்கு ஏற்பாடு பண்ணணும்னு சொல்லிட்டு தனியார் பள்ளிகளிலிருந்து ஒரு பெரும் தொகையை வாங்கிட்டு அந்த வகுப்புகளுக்கு சில பயிற்றுவிக்கப்பட்ட ஆசிரியர்களை அனுப்பி அந்த மாணவர்கள் பார்த்து எழுதுறதுக்கு துணையாக இருக்காங்க. அதனால தான் தமிழ்நாட்டினுடைய கல்வித்தரம் மேம்பட்டதாக ஒரு போலியான ஆவணங்களை உருவாக்குறதுக்கு காரணமாக இருக்கு. உள்ளபடியே கடந்த 20-30 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்ததை காட்டிலும் மோசமான நிலையில தான் இப்போ கல்வித்தரம் போயிட்டு இருக்குது அப்படிங்கிறத சொல்றாங்க. அதுக்கு உதாரணமாக பல நிகழ்வுகளும் இருக்கு. அதையும் ஆசிரியர்கள் சொல்றாங்க. ஒரு வகுப்பறையில ஒரு மாணவி பார்த்து எழுதிட்டு இருக்கா, நான் போய் தப்புமா இதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொன்னா நான் தற்கொலை பண்ணிக்குவேன் சார் இருக்குது, உடனே நான் திரும்பி வந்துட்டேன், வேற வழி இல்லை. அதே மாதிரி வெளியில வகுப்பறையிலிருந்து சிறுநீர் கழிக்க போறேன்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு போயிட்டு அங்கே அந்த பொண்ணு வச்சிருக்கிற பையிலையோ அல்லது பாடப்புத்தகத்திலேயோ மைக்ரோ பிட் அப்படின்னு சொல்லக்கூடிய லேமினேஷன் செய்யப்பட்ட ஒரு சின்ன பேப்பரை வச்சிருக்காங்க. அந்த பிட்டை எடுத்துட்டு வந்து பார்த்து எழுதுறாங்க. அந்த பிட்டு வகுப்பு முழுக்கவும் போகுது. தெரிந்தும் நாங்கள் எதையும் செய்ய முடியாது இருக்கிறோம். இதுல அரசு பள்ளி மாணவர்களை விடவும் தனியார் பள்ளி மாணவர்கள் தான் அதிகமாக பிட்டடிக்கிறாங்க அப்படிங்கிற வருத்தமான ஒரு செய்தியும் சொல்றாரு. ஒட்டு மொத்தத்துல தமிழ்நாட்டினுடைய கல்வி ரொம்ப பின்தங்கிய நிலையில போயிட்டு இருக்குது. கல்வியை விடவும் ஒழுக்கம் மிக மிக மோசமாக போயிட்டு இருக்குது அப்படிங்கிறது சமீப கால நிகழ்வுகள் காட்டுது. இதுக்கெல்லாம் என்ன தீர்வு அப்படிங்கிறதை பற்றி ஒசூர் பள்ளியினுடைய தலைமை ஆசிரியராக இருக்கக்கூடிய ஸ்ரீனிவாசன் சார்கிட்ட பேசணும். அவர் என்ன சொல்றாருன்னு நீங்க கேளுங்க.
வணக்கம், என்னுடைய பெயர் இரா ஸ்ரீனிவாசன்.
தமிழ்நாடு மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் கழகத்தின் மாநில சட்ட செயலாளர். எங்களிடம் படிக்கின்ற குழந்தைகள் எங்களுடைய சொந்த பிள்ளைகளைப் போல எந்த ஒரு குழந்தையும் ஆசிரியரால் பாலியல் ரீதியாக பாதிக்கப்படக்கூடாது. அவ்வாறு தவறு செய்யும் ஆசிரியர்கள் கண்டிப்பாக தண்டிக்கப்பட வேண்டும். ஆனால் இந்த போக்சோ சட்டத்தில் ஆசிரியர்கள் தவறு செய்யாமல் கூட நடவடிக்கை எடுப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. உதாரணத்துக்கு, ஒரு குழந்தையை தவறாக பார்த்தால் இந்த சட்டத்தில் செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் என்று கூறி தண்டிக்க முடியும். தவறான நோக்கத்தோடு பார்த்தார் என்று எவ்வாறு முடிவுக்கு வர முடியும் என்பது ஒரு கேள்வி இருக்கிறது. அதே போல் அந்த குழந்தையின் ஸ்டேட்மெண்ட் மட்டும்தான் கருத்தில் கொள்ளப்படுகிறது. எதிர்புறத்தில் இருக்கும் ஆசிரியரோ அல்லது ஒரு ஆண் ஒரு பெண் பாலியல் குற்றம் சாட்டப்பட்டவர் தன்னை நிரூபிப்பதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவாக இருக்கிறது. இது தேர்வறையில் மட்டுமல்ல, வகுப்பறையிலும் நடப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. அவ்வாறும் கடந்த காலங்களில் குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது ஆசிரியர்கள் மீது. குறிப்பாக தேர்வு அறையில் நடப்பதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. பாலியல் வழக்குகளில் பொதுவாக ஃபேக்ட்ஸ் அண்ட் சர்க்கம்ஸ்டன்சஸ் என்று சொல்வார்கள். ஸோ அதன் அடிப்படையில் பார்த்தால் அதுக்கான சாத்தியக்கூறுகள் மிக மிக குறைவு. தேர்வு காலங்களில் மாணவர்கள் காப்பியடிக்க முயற்சி செய்வது வழக்கம். சில ஆசிரியர்கள் மிகவும் கண்டிப்பான ஆசிரியர்கள் இருந்தால் அவர்கள் மீது கடந்த காலங்களில் இங்கு தெளிப்பது போன்ற சிறு சிறு குறும்புகளில் மாணவர்கள் ஈடுபடுவார்கள். தற்போது அது பாலியல் குற்றச்சாட்டு என்ற அளவிற்கு பரிணாம வளர்ச்சி அடைந்திருக்கிறது என்றுதான் நான் பார்க்கிறேன். உண்மையாகவே அந்த குழந்தை சார்ந்த ஆசிரியர்கள் பாதிக்கப்பட்டிருந்தால் சரியான விசாரணை நடத்தி பாலியல் குற்றம் செய்தவர் தண்டிக்கப்பட வேண்டும் என்பது யாருக்குமே மாற்று கருத்து இருக்க முடியாது. அதே நேரத்தில் இது போன்ற வழக்குகளுக்கெல்லாம் உண்மை கண்டறியும் சோதனை அளவுக்கு செல்ல முடியுமா என்பது எனக்கு தெரியவில்லை. ஏன்னா அதில் கோர்ட்டில் நிறைய ப்ரொசீஜர் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அதுபோல் ஒரு குழந்தையை உண்மை கண்டறியும் சோதனைக்கு உட்படுத்தப்பட முடியுமா? ஒரு ஆசிரியர் தன்னை குற்றமற்றவர் என்று நிரூபிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் என்ன? அல்லது குழந்தையே பாதிக்கப்பட்டிருந்தாலும் குழந்தை அந்த ஆசிரியரோ இல்லை அந்த நபரோ இந்த பாலியல் குற்றத்தை செய்தார் என்பதை நிரூபிப்பதற்கான வாய்ப்புகள் என்ன? இதையெல்லாம் பார்க்கும்போது அரசு முன் வந்து அனைத்து வகுப்பறைகளிலும் தேர்வறைகளிலும் சிசிடிவி கேமராவை நிறுவினால் குழந்தைகளுக்கும் ஆசிரியர்களுக்கும் பாதுகாப்பான ஒரு கல்விக்கூடங்களாக தமிழக அரசு பள்ளிகள் இருக்கும். அனைத்திலுமே முன்னோடியாக இருக்கும் தமிழக அரசு இந்த திட்டத்தை செயல்படுத்தி இந்தியாவுக்கே முன்னோடி மாநிலமாக திகழ வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். எங்கள் பள்ளியில கூட நான் அடிக்கடி சொல்வேன், ஆசிரியர்களை கண்காணிப்பது என்பதே தவறானது. ஏன்னா ஆசிரியர்கள் என்பவர்கள் ஒரு தெய்வத்திற்கு சமமாக அதற்கு மேலாக வைக்கப்பட வேண்டியவர்கள்.
அவர்களை சிசிடிவி கொண்டு கண்காணிப்பதா என்று ஒரு கேள்வி எழலாம். ஆனால் குற்றம் சாட்டப்படும் ஒரு சூழல் வரும்போது ஆசிரியர்களுக்கும் மாணவருக்கும் பாதகமின்றி நடந்து கொள்ள வேண்டும் என்றால் தங்களை நிரூபிப்பதற்கான வாய்ப்பு ஆசிரியர்களுக்கு இல்லாமல் போகிறது, சில நேரங்களில் மாணவர்களுக்கும் இல்லாமல் போகிறது. இருவருக்கும் சமநிலையில் என்று யோசித்தால் சொல்றது ஒரு அட்வான்ஸ்டான ஒரு முடிவை அரசு எடுக்க வேண்டும். ஒரு முன்னோக்கு திட்டத்தை அரசு செயல்படுத்த வேண்டும். வெளிநாடுகளிலெல்லாம் சில நாடுகளில் வந்து அந்த தன்னுடைய மகன் எந்த வகுப்பில் படிக்கிறார், என்ன படித்துக் கொண்டிருக்கிறார் என்பதை ஒரு பெற்றோர் அவருடைய செல்போனிலிருந்து கண்காணிக்க முடியும். இல்லை ஒரு மாநில அளவில் உள்ள ஒரு அதிகாரி, மதிப்பிற்குரிய பள்ளிக்கல்வித்துறை செயலர் அவர்கள் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்கின்ற ஒரு தேர்வு அறையை கண்காணிக்க விரும்புகிறார் என்றால் தன்னுடைய அறையிலிருந்தே கண்காணிக்க முடியும். அங்கிருந்து அதிகாரிகளுக்கு உத்தரவுகளை இட்டு அதை அந்த குறைபாடுகளை சரி செய்ய முடியும். கைபேசி வந்த பின் எல்லாம் விரல் நுனியில் வந்துவிட்டது. ஸோ இதுவும் சாத்தியம்தான். ஆசிரியர்கள் இதற்கு ஆரம்பத்தில் எதிர்ப்பு தெரிவிக்கலாம், ஆனால் வருங்காலங்களில் இது தவிர்க்க முடியாததாக மாறும்.
ஆசிரியர்களுக்கும் இது ஒரு சுமையா வரும். ஏன்னா ஏமாத்திட்டு போற ஆசிரியர்கள் இருந்தாங்கன்னா இதுல சிக்கல் வரும் இல்லைங்களா?
கண்டிப்பாக அனைத்து துறைகளிலுமே தவறு செய்யும் நபர்கள் இருக்கிறார்கள். அதில் ஆசிரியர் சமுதாயத்திலும் இல்லையே இல்லை என்று நான் சொல்ல முடியாது. கண்டிப்பாக கல்வித்தரம் மேம்படும். அதனால் ஆசிரியர்கள் சிறப்பாக பணியாற்றுவார்கள், கல்வித்தரம் மேம்படும். இங்கு ஆசிரியர்கள் என்று சொல்வதை தலைமை ஆசிரியரும் சேர்த்துதான், மாணவர்களும் ஒழுக்கமாக இருப்பார்கள். பெரும்பாலான தனியார் பள்ளிகளில் தற்போது சிசிடிவி கேமரா இருக்கிறது. இப்போ தனியார் பள்ளிகளில் இருக்கும்போது ஏன் அரசு பள்ளிகளில் கூடாது என்ற கேள்வி நாங்கள் முன்வைக்கிறோம். அரசுக்கு இந்த சிசிடிவி கேமரா அமைப்பதால் பெரும் நிதிச்சுமை ஒன்றும் இருக்காது. ஏனென்றால் தற்போது 1000 கோடி ரூபாயை அரசு பள்ளிகளுக்காக கட்டட உட்கட்டமைப்பு மேம்பாடுக்காக தமிழக அரசு ஒதுக்கி இருக்கிறது. இந்த ஆண்டு பட்ஜெட்டில் மட்டும் தமிழக அரசு 44,000 கோடி எதிர்கால சமுதாயத்திற்காக பள்ளிக்கல்வித்துறைக்கு ஒதுக்கியிருக்கிறது. தமிழகத்தில் இருக்கின்ற தோராயமாக 40,000க்கும் மேற்பட்ட அரசு பள்ளிகளுக்கு சிசிடிவி அமைக்க ஒரு 100 கோடி ரூபாய் கூட செலவாகாது. அரசு அனைத்து தேர்வறைகளிலும் வகுப்பறைகளிலும் சிசிடிவி அமைக்க முன்வர வேண்டும். நிச்சயமாக மாணவர்களுக்கும் பாதுகாப்பு, ஆசிரியர்களுக்கும் பாதுகாப்பு, கல்வித்தரம் மேம்படுவதற்கான வாய்ப்புகள் நிறையவே உள்ளது.
ஒசூர் அரசு மேல்நிலைப் பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் சீனிவாசன் அவர்கள் சொல்ற மாதிரி ஒவ்வொரு பள்ளிகளிலும் கண்காணிப்பு கேமராக்களை பொருத்தி அதை முழுமையா கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்தா மட்டும்தான் வேலை செய்யாம ஏமாத்திக்கிட்டு இருக்கிற ஆசிரியர்களையும் கண்டுபிடிச்சு அவங்களை உண்மையா வேலை வாங்க முடியும். ஒழுக்கம் இல்லாமல் அல்லது பார்த்து எழுதக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய மாணவர்களையும் ஓரளவு கட்டுப்படுத்த முடியும். இதை அரசு செஞ்சா மட்டும்தான் தமிழ்நாட்டினுடைய கல்வித்தரம் மேம்படுறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறதா தெரியுது. ஒவ்வொரு பள்ளியிலும் வகுப்பறைகளிலும் வெளிப்பகுதிகளிலும் கண்காணிப்பு கேமராக்களை பொருத்தினா மட்டும்தான் இனி ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் ஒரு இணக்கமான சூழல் உருவாகணுங்கிற மாதிரி ஒரு சூழல் இருக்கு. இதை அரசு உடனே செய்யணும் அப்படிங்கிற வேண்டுகோளோட இந்த வீடியோவை நம்ம நிறைவு பண்ணிக்குவோம். நன்றி, வணக்கம்.